எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இயர் மஃப்ளர் வந்து
Okay. வாவ்!
கேரட்குள்ளே ஒளிஞ்சிருக்கும் பன்னி. So பொண்ணுங்க யாராச்சும் நைட்டில் போகிறதா இருந்தால் சேஃப்டிக்கும் யூஸ் பண்ணலாம், தேங்காய் உடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
Okay. தேங்காய்
இதில் வச்சிங்கன்னா அப்படியே மோமோவாக வந்துடும் உங்களுக்கு அழகாக, இதுவும் வேஸ்ட் ஆகாது.
வேஸ்ட் ஆகாது.
ப்ளஸ் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியா.
நாய் வந்து நம்மளோட காசெல்லாம் எடுத்து உள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கும்.
ஓ! Okay, okay. சூ
இது ரொம்ப ரிலீஃப் கொடுக்கும். எப்படிமா இருக்கு டேப்லெட்டு? இது என்னன்னா வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு வந்து ஐநூறுரூபா அறநூறுபா வாங்குவாங்க.
ஓகே. ஆமாமா. சார்ஜபிள் வாங்குவாங்க.
இது வந்து ஜஸ்ட்டு வாஷிங் மிஷின் உள்ளே போட்டுட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக மோட்டர் எல்லாமே க்ளீன் பண்ணி வந்து ரீசார்ஜபிள் பல்ப் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இது வந்து சார்ஜ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போனால் போதும், அடைச்சிரும்.
ம். ஓகே. அந்த லீக்கேஜ் இல்லாம அடைச்சிரும் நமக்கு.
ஸோ லீக்கேஜ் ஆகாது. ஆமாம் ஆமாம், மினியும் பேக்கெட்ஸ்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஃபுல்லாக நமித்து போயிடும்.
ஓ! இதுலயே ஃப்ளோட்டிங்லேயே மினியும் இருக்கு நம்மகிட்ட. ஆமாமா.
இதுனா நீங்கள் சீல் பண்ணி வச்சுக்கலாம். ஹலோ, நம்ம கடை வந்து ஸ்பென்சர் பிளாசா மவுண்ட் ரோட்ல இருக்குது. ஃபேஸ் டூவில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, ஜூடியோ பக்கத்தில் இருக்குது. நம்ம கடையில் என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு வாங்க பார்ப்போம். டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட கேஜெட்ஸு.
Okay ma'am.
இது வந்து வாஷிங் மிஷின் டேப்லெட்டு. இது என்னென்னா வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு வந்து ஐநூறுரூபா அறநூறுபா வாங்குவாங்க.
ஓகே. ஆமாமா. சார்ஜபிள் வாங்குவாங்க.
இது வந்து ஜஸ்ட்டு வாஷிங் மிஷின் உள்ளே போட்டுட்டு ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக மோட்டர் எல்லாமே க்ளீன் பண்ணி அது க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தானா?
ஆமாம், ஒரே ஒரு டேப்லெட் நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒன் ஒன்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக அது வந்து நீட்டாக உங்களுக்கு Maintain பண்ணி கொடுத்துரும்.
Okay, okay. மெயின்டெயின் ஆகும். Okay, okay.
சீலிங் மிஷினு, நீங்கள் ஸ்நாக்ஸு ஏதாவது ஓப்பன் பண்ணுறீங்க பேக்கெட்ஸ் எல்லாம்னா இது அப்படியே சீல் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள்.
ஓகே. ம். ஓகே. அந்த பாக்கெட் வந்து சீல் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், இது நீங்கள் வெளி ஊருக்கும் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே.
பேக்கெட்ஸ்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டோன்னா ஃபுல்லாக நமித்து போயிடும்.
ஆமாமா.
இதுனா நீங்கள் சீல் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஃப்ரிட்ஜ்லேயும் நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், எங்கேயும் தொலைஞ்சும் போகாது.
Okay ma'am. Super.
And இந்த மாதிரி கிளாஸும் இருக்குது.
Oh! Portable glass.
ஆமாம், Stainless steel
Okay. இதோட ரேட் எவ்வளோ வருது?
two hundred rupees.
Okay. இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டாக தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது வந்து வாட்டர் ப்ரூஃப் ஸ்ப்ரே.
ஓகே, ஓகே. ஓகே.
எங்கேயாவது லீக்கேஜ், இப்போ மழைக்காலம் வருது, ஸோ வீட்டிலலாம் கொஞ்சம் லீக்கேஜ் வர ஆரம்பிக்கும். ஸோ அங்கே லீக்கேஜ் இருக்கும்போது ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு அந் அடைச்சிரும்.
ஓகே. அந்த லீக்கேஜ் இல்லாமல் அடைச்சிரும் நமக்கு.
ஸோ லீக்கேஜ் ஆகாது. ஆமாம்
ஓகே. இதுக்குமே ஸ்பேஸ்லாம் இருக்கா? இதோட ரேட்லாம் எவ்வளோ மேம் வருது?
ஆமாம், இது டூ ஃபிஃப்டி வரும்.
டூ ஃபிஃப்டி தானா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்குது.
ஸோ இதெல்லாமே மேஜிக் ஸ்பாஞ்சு. இது நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. வாட்டரு வாட்டர் வாட்டரு மில்காக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே அப்சர்வ் ஆகிடும்.
ம்.
so அப்புறமா புழிஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, okay.
ஸோ இது நிறைய இடத்துல இருக்கும்.
Okay ma'am.
பட் இப்போ புதுசாக இன்னொன்று மேஜிக் ஸ்பாஞ்ச் வந்திருக்கு.
அது என்னென்னா நம்ம ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
இது வந்து கோம்பை. நம்ம வந்து சீவி இந்த மாதிரி கோம்லாம் வந்து சீவுனா ஃபுல்லாக சிக்குக்கும் இல்லையா?
ஆமாம்.
ஸோ வந்து இது டிட்டாச்சபிள் கோம். இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி வந்துடும். நீங்கள் சீவிட்டு இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இது எல்லாமே கீழே விழுந்துடும்.
Okay okay
ஸோ உங்கள் கோம்பை நீட்டாக வச்சுக்கலாம்.
okay okay.
அண்ட் ட்ராவலுக்கும் நீங்கள் எங்கே வேணால் நீட்டாக எடுத்துகிட்டு போகலாம். இதை
ஓ, ட்ராவல் பண்ணுறதுக்குமே இது ஈஸியாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் ரொம்ப.
ஆ ஈஸியாக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது.
ஓகே ஓகே. நெக்ஸ்ட் என்ன மேம் பார்க்க போகிறோம்?
அண்ட் வேக்யூம் கிளீனர், நம்ம காரில் வந்து டஸ்ட் இருக்கும் இல்லையா? ஸோ இது சின்ன வேக்யூம் கிளீனர்.
ஆமாம். ம்.
ஜஸ்ட்டு காரில் க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த கார்னர்ஸ்லலாம் நிறைய டஸ்ட் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
இது ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
வெறும் த்ரீ ஃபிஃப்டி தானா?
ஆமாம், இது சின்னதாகவும் இருக்கும், வீட்டில் ரொம்ப அடப்பும் உங்களுக்கு இருக்காது.
Okay okay.
And இது வந்து ரீசார்ஜபிள் பல்ப். எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இது வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனால் போதும்.
ம்.
இது எங்கே வேணால் அப்படியே ஹேங் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வீட்டில் கூட உங்களுக்கு பல்பு வந்து சார்ஜ் பண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே மேம். இது ரேட் எவ்வளோ மேம் வருது?
இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
வெறும் டூ ஹண்ட்ரட் தானா?
ஆமாம்.
Okay okay ma'am.
So இந்த மாதிரி மேஜிக் அம்ப்ரெல்லா இருக்குது. இது ஆமாம், இது வந்து நார்மலாக தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வரும்.
Magic umbrella.
இதில் பார்க்கறதுக்கு நார்மலாக தான் இருக்கும்.
ஓ, ஃப்ளவர்ஸ் வரும். ஓகே
ஆனால் இதில் தண்ணி பட் படும்போது அப்படியே ஃப்ளவர் ஃப்ளவராக வரும். இதில் இது ப பண்ணி காட்டுற பாருங்க.
okay ma'am.
So இது விரிச்ச பிறகு பாருங்க, இது நார்மலாக தான் இருக்கும், எதுவுமே தெரியாது. பட் இதில் தண்ணி அப்படியே ஸ்ப்ரிங்கிள் ஆகும்போது பாருங்க என்ன ஆகும்னு.
ஆ ஏன் மேம்?
ஸோ இந்த மாதிரி அழகாக பூ பூக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. தண்ணி போடும்போது அழகாக ஃப்ளவர்ஸ் வருது.
ஆமாம், இதுதான் மேஜிக் அம்ப்ரெல்லா.
ஓகே, இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
இது ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான்.
த்ரீ ஃபிஃப்டி தானா?
ஆமாம்.
Okay okay.
So இந்த மாதிரி மோமோஸ் மேக்கர் இருக்குது. ஈஸியாக நீங்கள் மோமோலாம் பண்ணுறது கஷ்டம் இல்லையா? நம்ம மாவு பிசைஞ்சிட்டு இதில் வச்சிங்கன்னா அப்படியே மோமோவாக வந்துடும் உங்களுக்கு அழகாக.
ஓ, இந்த மாதிரி சின்ன சின்ன கேஜெட்ஸ்லாம் நிறையா இருக்குது நம்மகிட்ட.
நிறைய இருக்குது. வந்து புது ஸ்பாஞ்ச் வந்திருக்கு. இது என்னன்னா ஜஸ்ட்டு தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வாலில் கிறுக்கல் இல்லை டஸ்ட்டு எதுவாக இருந்தாலுமே ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்கன்னா போதும், எல்லாமே மாயமாக மறைஞ்சிரும். நீங்கள் புதுசாக பெயிண்ட் அடிக்கவே தேவையில்ல. இந்த நூறுரூபா ஸ்பாஞ்ச் வாங்கி நீங்கள் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே மேம். ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நூறுரூவால செலவு முடிக்கிறதுக்கு ஒரு தீர்வு சொல்லிட்டீங்க.
ஆமாம், கரெக்ட்.
Okay okay
அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆயில் சிலிக்கான் ப்ரஷ் இருக்குது.
okay
இது ஆயிலில் ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி ஆயில் உள்ளே வச்சுட்டு தோசை கடையில் ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே okay. அந்த மாதிரி விஷயங்கள்ல சேஃபாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும்.
ஆமாம், நிறைய எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது.
ஓகே, ஆயில் வேஸ்டேஜும் இருக்காது, வேஸ்ட் ஆகாது,
ப்ளஸ் எல்லா இடத்துலையும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். ஓகே, இதோட ப்ரைஸ் எவ்வளோ மேம்?
இது ஹன் one fifty rupees.
one fifty தான். ஓகே
அண்ட் இது வந்து நீங்கள் ஜெயிலர் படத்தில் பார்த்துருப்பீங்க, ஹுக்கும் ராடு.
ஆமாம், இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு.
ஆமாம், ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ராடு இருக்கும்.
ஓகே
இது வந்து யார் மண்டையை வேணால் உடைக்கலாம்.
ஓகே,
ஆனால் ஆமாம், ஸோ பொண்ணுங்க யாராச்சும் நைட்டில் போகிறதா இருந்தால் சேஃப்டிக்கும் யூஸ் பண்ணலாம், தேங்காய் உடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
சேஃப்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, தேங்காய் உடைக்க யார் மண்டையும் உடைக்க யூஸ் பண்ணலாம்.
உங்கள் ம ஆமாம்.
ஓகே ஓகே
ஸோ இதை க்ளோஸ் பண்ணுறதே அவ்வளோ ஹார்டாக இருக்கும். இது கீழே தட்டி தான் க்ளோஸ் பண்ண முடியும், அவ்வளோ ஸ்ட்ராங் இது.
ஓகே, அவ்வளோ ஸ்ட்ராங். ஓகே, இதோட ரேட் எவ்வளோ மேம்?
ஆமாம், இது ஃபோர் ஃபிஃப்டி வரும்.
ஃபோர் ஃபிஃப்டி தான். ஓகே.
இந்த மாதிரி நிறைய கேஜெட்ஸ் இருக்குது. நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு நிறைய நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், ஃபோனும் பண்ணலாம், வீடியோ காலும் பண்ணலாம். நாங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ ப்ரீதிங் டெடி பார்த்தோம். இது வந்து பப்பெட் டாய்ஸ்.
ஓ, பப்பட் டாய்ஸ்.
கையிலே வந்து பப்பெட் மாதிரி இந்த மாதிரி க்யூட்டாக பண்ணலாம்.
ஓகே.
அண்ட் இதில் வந்து கேட்டு பேஸ்கெட்டில் கேட் உட்காந்துருக்க மாதிரி.
ஓ, பூனை கத்துற மாதிரி இருக்கே.
ஆமாம், இந்த மாதிரி க்யூட்டான அவுல்ஸ். இது வந்து கேரட்குள்ளே ஒளிஞ்சிருக்கும் பன்னி.
வா, இது ரொம்ப சூப்பராக இருக்கு. இது கூட இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோவில் ட்ரெண்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது எல்லாமே ட்ரெண்டிங்கான ஒரு, நம்மக்கிட்ட எல்லாமே ட்ரெண்டிங்காக தான் இருக்கும்.
ஓகே ஓகே, இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வச்சுருக்கீங்க.
சாஃப்ட் டாய்ஸாக.
Okay
ஆமாம், ஸோ இது வந்து பவுச்சுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க பாண்டா.
<laughs>
இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது சாஃப்ட் டாய்ஸில்.
okay ma'am.
இது வந்து இயர் மஃப்ளர் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இயர் மஃப்ளர் வந்து
Okay. Wow.
இந்த மாதிரி காது மேலே போகும். ஸோ கிட்ஸ் வந்து விரும்பி போட்டுப்பாங்க இது எல்லாத்தையுமே.
Okay okay
next வந்து சாஃப்ட் டாய்ஸு.
okay.
Soft டாய்ஸ்லேயே நீங்கள் எப்போவுமே யூஸ்வல் தான், பட் சாஃப்ட் டாய்ஸ்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி Breathing teddy.
ஓகே, டிஃப்ரெண்ட்னா எப்படி மேம்? Okay.
இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு நிஜமான ஒரு குழந்தை எப்படி ப்ரீத் பண்ணுமோ அதே மாதிரி ப்ரீத் பண்ணுவார் இவர்.
ஓ, சூப்பராக இருக்கு மேம் இது.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது ஆன்லைன்லலாம் வந்து ஹேம்லீஸ்லலாம் போனீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இருக்குது.
ஓகே,
நம்மக்கிட்ட ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது.
ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி தானா?
ஆமாம்.
Okay okay ma'am.
So so next வந்து நம்ம கிஃப்ட் ஐட்டம்ஸ் பார்க்குறோம்.
ஓகே
ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்ம கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் வந்து இந்த ஃப்ளோட்டிங், இப்போ இதெல்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குல்ல, இது ஃப்ளோட்டிங்லேயே வந்து ஃபோன் ஸ்டாண்ட்.
ஆமாம். ஓகே.
அண்ட் இந்த மாதிரி ஃப்ளோட்டிங்லேயே மினி காரில் வச்சுக்கலாம் இது.
ஓ, இதுலேயே ஃப்ளோட்டிங்லேயே மினியும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், மினியும் இருக்குது. ஸோ ஃப்ளோட்டிங்லேயே டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி க்யூட்டான கலர்ஸ்லேயும் இருக்குது நம்மக்கிட்ட.
வாவ், சூப்பராக இருக்கே.
ஆ
ஆ சொல்லுங்கள் மேம், நெக்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம்?
இது வந்து ஸ்கேல்ப் மசாஜர். இது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஆமாம்.
இது ஜஸ்ட்டு தலையில் வச்சு மசாஜ் பண்ணிங்கன்னா டேண்ட்ரஃப் எல்லாமே போயிடும். அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸும் ரொம்ப ரிலீஃப் ஆகும்.
ஓகே ஓகே, முடி வளர்ச்சிக்கும் ஹெல்ப் பண்ணுது.
ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகே ஓகே மேம். இதோட ரேட்லாம் எவ்வளோ மேம் உங்ககிட்ட?
ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் மேலே போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நம்மக்கிட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான் வருது.
ஓகே ஓகே மேம். இப்போ ஆன்லைன்லேயுமே உங்ககிட்ட புக் பண்ண முடியுமா?
ஆ, கால் பண்ணிங்கன்னா போதும், நம்ம நெக்ஸ்ட் டேவே கொரியர் பண்ணிடுவோம்.
நெக்ஸ்ட் டேவே கொரியர் பண்ணிடுவீங்க. Okay ma'am, சூப்பர்.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மவுஸ் பேட் வந்திருக்கு.
ஓகே
இது வந்து கம்ப்யூட்டர் மவுஸ் பேடாக வந்திருக்கு.
ஓகே.
இதில் வந்து ஷார்ட்கட்ஸ் இருக்கும்.
ஓ, ஈஸியாக ஷார்ட்கட்ஸ் எல்லாத்தையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு ஓகே ஓகே சூப்பராக இருக்குது மேம் இது.
ஆமாம் ஆமாம். ஒரு நியூ ஜாயினியாக நீங்கள் சேர்றீங்க, எனக்கு ஷார்ட்கட்ஸே தெரியல அப்படின்னா நீங்கள் இதை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம்.
ம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
அப்படியே பார்த்து பார்த்து நீங்கள் ஷார்ட்கட்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம்.
இப்போ தான் வந்து பிசி இல்லைனா வந்து லேப்டாப் யூஸ் பண்ணி ஆரம்பிக்கிறேன், நான் ஒரு பிகினர் லெவல், இல்லை இப்போ தான் கோடிங் கற்றுட்டு இருக்கேன்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay okay
நீங்கள் கிஃப்ட்டும் கொடுக்கலாம். யாராவது ஆஃபீஸ் புதுசாக ஜாயின் பண்ணுறாங்கனாலும் நீங்கள் கிஃப்ட்ஸும் கொடுக்கலாம். இதை Safety purpose இது.
okay ma'am, super.
இப்போ குழந்தைங்க வந்து எங்கேயாவது கார்னரில், டேபிள் கார்னர்லலாம் இடிச்சுப்பாங்கல்ல, ஸோ அதுக்கான சேஃப்டி இது.
Okay
ஸோ இதை வந்து டபுள் சைட் டேப் கொடுத்துருவாங்க.
okay
ஸ்டிக் பண்ணிட்டீங்கன்னா வந்து இடிச்சிக்காமல் இருப்பாங்க குழந்தைங்க.
ஓகே ஓகே. இடிச்சுக்காமல் இருக்கிறதுக்கு சேஃப்டி கா கார்னரில் நம்ம ப்ளேஸ் பண்ணுறதுக்கு காட்டுங்க மேம்.
ஆமாம் ஆமாம்.
இது
அடுத்து வந்து இது மல்டி பர்பஸ் மசாஜர். இது வந்து கழுத்துக்கு, பின்னாடி பேக்குக்கு இது ரொம்ப ரிலீஃப் கொடுக்கும். எப்படிமா இருக்கு? இது ரொம்ப ஹாயாக இருக்கும். இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டும் ஏறும். அண்ட் இதில் வந்து ஃபாஸ்ட்டும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம்.
இது எப்படி மேம், சார்ஜபிளா?
சார்ஜபிள் தான். ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா டூ ஹவர்ஸ் வரும்.
ஓகே ஓகே
ஸோ மசாஜ் பண்ணிவிட்டு ரிலீஃபாக வீட்லேயே தூங்கலாம்.
ஓகே. இதோட ரேட் எவ்வளோ மேம்?
இது நைன் ஃபிஃப்டி.
நைன் ஃபிஃப்டி தான்.
ஆமாம், ஆன்லைன்லலாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே போயிட்டுருக்கு கன் மசாஜ்.
ஓகே ஓகே ஓகே
நம்மக்கிட்ட just nine fifty rupees. Next வந்து ஹியூமிடிஃபையர்ஸ். ஹியூமிடிஃபையர்ஸ்னால் ரூம் ஃப்ரெஷ்னஸ்ஸு.
ஓகே
இது எல்லாமே ரூம் ஃப்ரெஷ்னஸ் தான்.
ஓகே.
இது வந்து நம்ம நைட்டில் வந்து ஏசி போட்டு தூங்குறோம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ நம்மளோட பாடியிலேருந்து அந்த ஈரத்தன்மையை எடுத்துரும்னுவாங்க ஏசி. பட் இது நீங்கள் போட்டுட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா அந்த ஈரத்தன்மையை இது வந்து மெயின்டைன் பண்ணி இருக்கும். ஸோ இதுலேயே வெரைட்டிஸ் இங்கே கூட இருக்குது.
ஓ, இது வந்து ஹெல்த் வைசஸ் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
ஆமாம், ப்ளஸ் ஸ்மெல்லும் உங்களுக்கு அரோமாவும் நல்லா ஸ்மெல்லாக வச்சுருக்கோம் வீட்டை ஃபுல்லாக.
ஓகே ஓகே ஓகே. இது எல்லாமே அதே மாதிரியான டைப்ஸில் வரக்கூடிய ப்ராடக்ட்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே மேம், சூப்பராக இருக்குது.
இது ஆமாம், இதுவும் வந்து ஹியூமிடிஃபயர் தான்.
இது நம்ம ட்ரெயின் மாதிரி இருக்குது, அதே தானா?
உங்களுக்கு video லாஸ்ட்டில் இது எல்லாமே போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
Okay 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 ma'am.
இது வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, இவ்வளோண்டு ப்ளூடூத் ஸ்பீக்கரு ஆன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சவுண்ட் வருது பாருங்கள்.
Okay.
ஸோ இவ்வளோ சவுண்ட் வரும்.
ஓஹோ,
ஸோ இது ஜஸ்ட்டு பாக்கெட்டில் போட்டு நீங்கள் ஊருக்கு கிளம்பிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லி.
ஓகே ஓகே மேம். பசங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம். அண்ட் கிஃப்டிங்க்கும் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான்.
Okay,
ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் அது.
just three fifty. Next இதை பற்றிலாம் சொல்லுங்கள்.
ஆமாம்,
இதெல்லாம் எல்லாமே அதே மாதிரி தானா?
இது எல்லாமே ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான்.
ஓகே,
நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதுவும் ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான்.
கார் மாதிரி இருக்கு.
ஆமாம், இது இது நீங்கள் டெக்கரேஷனாகவும் வச்சுக்கலாம் அண்ட் ஸ்பீக்கராகவும் அழகாக கேட்டுக்கலாம் நீங்கள்.
Okay okay ma'am.
இதில் எல்லாமே வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர். இது வந்து உங்களுக்கு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் அண்ட் லைட்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும்.
Okay okay. இதில் வந்து அந்த லைட்ஸும் இருக்குது, R J light.
ஆமாம்.
Okay ma'am. Next என்ன மேம் பார்க்க போகிறோம்?
நெக்ஸ்ட் வந்து நம்ம வால் கிளாக்ஸ் பார்க்கலாம்.
ஓகே,
ஸோ இது எல்லாமே கிளாக்ஸு, ரொம்ப க்யூட்டான கிளாக்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் டூ எயிட்டி ருபீஸ் தான் alarm clock.
alarm clocks. Okay
ஆமாம், இது வந்து நீங்கள் அலாரம் அடிக்கும்போது மண்டையில் தட்டினீங்கன்னா அலாரம் நின்றுடும்.
ஓகே, அந்த மாதிரி டைப்ஸ் தான் எல்லாமே.
அந்த மாதிரி கிளாக்ஸு. ஆமாம்,
எல்லாமே யூனிக்காக இருக்கே உங்ககிட்ட.
இந்த பக்கம் பாருங்கள், இது அலாரம் கிளாக்ஸ்லேயே சின்ன சைஸு.
Mini type.
ஆமாம், இது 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 கொஞ்சம் பெரிய size and mini digital clock.
Okay okay, இதெல்லாம் கார் டேஷில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஓகே, அந்த மாதிரி டைப்ஸ் தான் நிறையா இருக்குது உங்ககிட்ட.
ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து அலாம் கிளாக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே.
உங்களுக்கு ட்ராவலிங் பர்பஸ்க்கு நெக் பில்லோஸ் எல்லாம் கூட வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது.
ஓ, நெக் பிலோஸும் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது.
ஆமாம், நீங்கள் வைல்ட் கிராஃப்டில் அங்கெல்லாம் வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா இதே memory foam pillow thousand rupees two thousand வாங்குவாங்க.
ஓ, சூப்பராக இருக்கே. ம்
நம்மக்கிட்ட ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து மெமரி ஃபோம் பில்லோஸே இருக்குது.
ஓகே, வெறும் ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி தானா?
ஆமாம், வித் ஐ மாஸ்கோட வரும்.
ஓகே, பில்லோ. ஓ, ஐ மாஸ்க் கூட சேர்த்தே தராங்க. ஓ, சூப்பர் மேம்.
ஆமாம், ஸோ இந்த மாதிரி க்யூட்டான இருக்குது. கலர்ஸும் ரொம்ப வெரைட்டிஸ் நிறைய இருக்குது.
ஓகே, கேட்குற கலரில் தருவீங்க.
கிட்ஸ், ஆமாம், கிட்ஸுக்கும் வந்து தனியாக இருக்குது, சின்ன சின்னதாகவும் இருக்குது.
ஓகே ஓகே மேம். மேம் இதை பற்றி சொல்லுங்கள். ஏதோ லாக்கர் மாதிரி இங்கே உட்காந்துருக்கே.
இது வந்து A T M machine for kids, உண்டியல் மாதிரி.
okay.
ஜஸ்ட்டு நீங்கள், ஆமாம், <laughs> நீங்கள் நோட்டு வச்சிங்கன்னா அது தானாக எடுத்துக்கும்.
ஓ ஓகே, கிட்ஸுக்கு உண்டியல். ஓகே, நவீன மிஷினு. ஆ
அண்ட் லாக் வந்து லாக் ஓப்பன் பண்ணணுன்னா பாஸ்வேர்ட் போட்டு ஃபிங்கர் பிரிண்ட் பண்ணணும், அப்போ லாக் ஓப்பன் ஆகும்.
ஓகே ஓகே மேம், சூப்பராக இருக்கே இந்த ப்ராடக்ட்லாம். இதெல்லாம் கிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது நம்ம சின்ன வயசில் விளாண்டது.
ஓகே
இதுவும் ஒரு பிக்கி பேங்க் தான்.
ஓகே, இது ஒரு அலாரம் மாதிரி தானா?
இல்லை, பிக்கி பேங்க் இதுதான்.
Piggy bank. Okay.
இது நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா நாய் வந்து நம்மளோட காசெல்லாம் எடுத்து உள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கும்.
ஓ ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு மேம். இதெல்லாம் எல்லாமே ஆசமாக இருக்குது.
இதெல்லாமே
இதெல்லாம் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வருங்காலத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ஆமாம், அவங்க சேவ் பண்ணுறதுக்கும் அவங்க வந்து இன்ட்ரெஸ்டிங்காக சேவ் பண்ணுவாங்க ஒரு ஒரு நாளும்.
ஓகே ஓகே மேம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது.
நெக்ஸ்ட்டு வந்து நியூ பார்ன் பேபிஸ்க்கு நிறைய ஐட்டம்ஸ் வந்திருக்கு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஹெல்மெட் எல்லாம் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க.
ம்
குழந்தைங்க வந்து நடக்கிற ஸ்டேஜ்லலாம் வந்து ரொம்ப விழுந்துட்டே இருப்பாங்க, மண்டையில் அடிபட்டுட்டே இருக்கும்.
ஆமாம், அடிக்கடி விழுந்துகிட்டே இருப்பாங்க.
ஸோ இதை வந்து அவங்க ஹெட்டில் போட்டு விட்டிங்கன்னா அவங்க கீழே விழுந்தாலும் அவங்களுக்கு அடிபடாது.
அதுவும் ஹெட்டில் அடிப்படாது அவங்களுக்கு மெயினாக.
ஆமாம், மெயினாக ஹெட்டில் அடிபடாது. ஸோ இது ரொம்ப சேஃப்டியான பர்பஸ்க்கு.
Okay
ஸோ அந்த மாதிரி நிறையா நியூ பார்ன் பேபிஸ்க்கு நிறையா ட்ரெஸ்ஸஸ்ஸு, டைப்பர்ஸு, கிளாத் டைப்பர்ஸு, அப்புறம் பிப்ஸு,
okay okay
பிப்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கார்ஃபு, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. காட்டன்லேயும் நம்மக்கிட்ட டவல்ஸ் எல்லாம் இருக்குது, நாப்கின்ஸ் எல்லாம்.
ஓ, காட்டனில் டவல்ஸுமே வச்சுருக்கீங்க.
ஆமாம், மஸ்லின் காட்டன்.
ஓகே, பேபிக்கு தேவையான எல்லாமே வச்சுருக்கீங்களே.
ஆமாம். ஸோ மே பேபியோட மதருக்கு வந்து இந்த மாதிரி கேரியர்ஸ் இருக்குது. அண்டு டவல்ஸு இந்த மாதிரி செட்டெல்லாம் கூட இருக்குது நம்மக்கிட்ட. ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது இந்த மாதிரிலாம்.
ஓகே ஓகே இதெல்லாம்
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிராண்டட் ஹேண்ட்பேக்ஸ் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பிராண்டட் ஹேண்ட்பேக்ஸ்.
okay
இது ஒன் இயர் வாரண்டியோட வரும். ஜிப்பு, லெதர் எல்லாமே.
okay
leather வந்து பியூர் வெஜிடேரியன் லெதர், அந்த அனிமல்ஸை கில் பண்ணி பண்ணுறது கிடையாது. ஸோ vegetarian லெதர்லேயே இதெல்லாம் பண்ணுறாங்க.
okay
ஸோ இந்த மாதிரி ஷேப்ஸ் எல்லாம் நீங்கள் ஹேண்ட்பேக்ஸில் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
okay okay
மண்டேலா ஷேப்பு இந்த மாதிரிலாம் நிறைய பேக்ஸ் இருக்குது. இதெல்லாம் கிஃப்டிங்க்கு உங்கள் ஒய்ஃப்க்கெல்லாம் கிஃப்ட் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆமாம்,
ஓகே.
லேப்டாப் பேக் கூட இருக்குது. இதில் வந்து நீங்கள் லேப்டாப் வச்சுட்டு போகலாம் ஆஃபீஸ்க்கு.
ஓ, இது இதுவே லேப்டாப்புக்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், laptop, lunch box எல்லாமே இதிலே வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஆஃபீஸ்க்கு.
Okay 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 ma'am.
Toys பார்க்க போகிறோம்.
Okay.
டாய்ஸில் வந்து இந்த மாதிரி ரிமோட் கார்ஸ் இருக்குது. ரிமோட் கார்ஸ் எல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ, ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது.
ஆமாம். ஸோ இதெல்லாம் வந்து பாட்டு பாடிட்டே போகும் ரிமோட் காரு.
ஓகே. ஓ, இதெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டே போகும்.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே.
இது வந்து கன்னு.
ஓகே
இதுக்குள்ளே வந்து வாட்டர் பால்ஸ் போட்டிங்கன்னா ஷூட் பண்ணிகிட்டே இருக்கலாம் கண்டினியூவஸாக.
ஓகே ஓகே கண்டினியூஸாக ஷூட் பண்ணலாம்.
ஆமாம், அந்த மாதிரி.
ஓகே
ஸோ இதெல்லாம் கிஃப்டிங்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்ரி ஜேசிபிஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நியூ பார்ன் பேபிஸ்க்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கான ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம்.
ஓகே ஓகே ஸ்பின்னர்ஸ்.
ஸ்பின்னரு, இந்த டான்சிங் டாலு, அதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம்
இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் எக்ஸ் ஓ விளாடுவோம்ல, அதில் வந்து கேம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். ஓ okay okay
Just two eighty rupees தான் இது. ஸோ அதுவும் அதுலேயே கேம் விளாடலாம் நீங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
okay okay ma'am.
இதை இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தராக எடுத்துகிட்டே போ போகணும்.
Okay.
யார் எடுக்கும் போது ஃபுல்லாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வெளியே வந்துடுதோ அவங்க அவுட்டு.
ஓ, இதெல்லாம் சூப்பராக இருக்கே இந்த கேம்ஸ்லாம். கிட்ஸுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஃபோனு டிவி பார்க்காம இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம்.
ஓ, இந்த மாதிரி அடிக்ஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி லெகோ எல்லாமே இருக்குது. இது வந்து பேம்பூலே பண்ணது பிளேட் செட்டு.
ஓகே
இது சில்வருக்கு ஈக்குவலான ஹெல்த் கொடுக்கும்னு சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ பேம்பூ ஸ்டிக்ஸ்லேயே பண்ண ஒரு மெட்டீரியல் இது.
ஓ, பேம் பேம்பு ஸ்டிக் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. போர்ட் கேம்ஸ் இருக்குது. And And என்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு கிட்ஸை இந்த மாதிரி பிரேஸ்லெட் மேக்கிங்கு, ஸ்லைம் மேக்கிங், வீட்டிலே ஸ்லைம் அவங்க பண்ணிக்கலாம்.
Okay, board games. Okay okay.
So இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட இருக்குது. மேஜிக்கு, பசில்ஸு,
பசில்ஸ், mind கேம்ஸ்லாம் நமக்கு இருக்குது.
அதுக்கப்புறம் மைண்ட் கேம்ஸ் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் இது வந்து சயின்ஸு, இது எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். செவன்ட்டி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்.
ஓ, சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், பிடிக்காதவங்க, சயின்ஸ் பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிச்சிரும்.
ஓ, இதை வந்து விளையாடுறது மூலமாக ஆ பிடிச்சிரும். ஓகே.
அது கேமாக அப்படியே சயின்ஸு சொல்லி தரலாம் பசங்களுக்கு. இது வீட்டிலே வந்து டேபிள் டென்னிஸ் விளையாடிக்கலாம்.
ஓ, டேபிள் டென்னிஸ் சிங்கிளாக விளாட்லாம்.
ஆமாம், சிங்கிளாகவும் விளையாடலாம், டபுளாகவும் விளையாடலாம்.
ஓகே, டபுளாக விளாட்லாம். ஓகே.
இது ஜஸ்ட்டு மேலே ஒரு கம்பி மாதிரி இருந்தால் அதில் மாட்டிட்டு பால் நீங்கள் அப்படியே ஹேங் பண்ணிவிட்டு விளையாடலாம் ரெண்டு பேர்.
ம் ஓகே ஓகே மேம். இந்த சைடு என்ன மேம் இது ஏதோ லைட்ஸ் மாதிரி இருக்கே?
இது இதெல்லாம் வந்து நைட் லேம்ப்ஸு வித் ஷார்ப்னரோட வரும்.
ஓகே. Oh, with sharpener. Okay okay.
ஆமாம், பசங்களுக்கு கிஃப்டிங்க்கும் யூஸ் பண்ணலாம். நைட்டில் படிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி சார்ஜபிள் தான்.
Chargeable. Okay.
So charge பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் Okay okay ma'am.
இந்த மாதிரி க்யூட்டான கீ செயின்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. Shinchan key chains,
Okay.
Panda, இந்த மாதிரி ஹல்க்கு.
ஓ, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டான சில கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து நம்மகிட்ட கீ செயின்ஸ் இருக்குது.
டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்தே இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் டுவெண்ட்டி rupees தான்.
Okay okay
நீங்கள் இதெல்லாம் கூட டுவெண்ட்டி ருபீஸ் தான்.
ஓகே ஓகே
இதை மெசேஜ் பாட்டிலுக்குள்ளே மெசேஜ் எழுதி நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம் யாருக்காச்சும்.
ஓகே, சூப்பராக இருக்கே.
மினியான்ஸு, இது இது வந்து ஒரு பாக்ஸு.
ஓகே.
நீங்கள் ரிங்கோ ஏதாச்சும் வச்சு கூட நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணலாம். வெறும் பாக்ஸாக இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஸோ அதை கீ செயினாக கூட கொடுக்கலாம் நீங்கள்.
மேம். இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், இதெல்லாம் வந்து பர்த்டே டெக்கரேஷன் ஐட்டம்ஸு.
ஓகே
நீங்கள் வீட்டிலே டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா செலவு பண் பண்ண தேவையில்ல.
okay
வீட்டிலே அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம் நீங்கள் பசங்களுக்கு.
okay ma'am.
Fans வந்து நம்மக்கிட்ட நிறைய ஃபேன் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா பர்கர் ஷேப்பில் இருக்கும்.
Wow, burger ஷேப்பில். வாவ், சூப்பராக இருக்கே.
பார்க்க பர்கர் மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ஃபேனு.
ஓகே, குட்டி பசங்களாம் ரொம்ப பிடிக்குமே இந்த மாதிரி இருந்தா.
ஸோ இது ஆமாம், இது வந்து டைனோசர் ஷேப்பில் இருக்கும். ஆனால் இதுவும் ஃபேனு தான்.
ஓகே ஓகே. அது பார்க்க ஃபேன் மாதிரியே தெரியலையே.
இந்த panda fan, ice cream fan,
ஓ, ஃபேன்லேயே நல்லா யூனிக்காக பண்ணியிருக்காங்களே.
இந்த மாதிரி பாப் பாப் ஃபேனு. ஸோ நிறைய ஃபேன்ஸ் இருக்குது. ஃபேன்ஸ் கூட நம்மக்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே ஃபேன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஃபேன்ஸுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ம் Okay okay.